சவுக்கு சங்கர் கைது தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்க சென்னை காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்க சென்னை காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் உள்ளார். செந்தில்குட்டி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக கடந்த நான்காம் தேதி யூடியூபர் சவுக்கு சங்கர் கோவை போலீசாரால் தேனியில் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து பல்வேறு ஊர்களில் அவருக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கஞ்சா வைத்திருந்ததாகவும் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதாக கூறி சவுக்கு சங்கரை வந்து குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து சென்னை மாநகர காவல் ஆணையர் கடந்த பனிரெண்டாம் தேதி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவை ரத்து செய்து தனது மகனை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் சவுக்கு சங்கரின் தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் வந்து அடுத்தடுத்து வழக்குகள் பதிவு செய்து தனது மகனை ஒவ்வொரு ஊராக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வருவதாகவும் காவல்துறை காவல்துறையினர் வந்து தாக்கியதில் காயமடைந்த மகனுக்கு முறையான சிகிச்சை வழங்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் தனது மகன் செயல்படவில்லை என்றும் சட்டப்படியான நடைமுறைகளை பின்பற்றாமல் தனது மகனை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவு சட்டவிரோதமானது, எனவே அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர் மனுவில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவானது நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து பிறப்பித்த உத்தரவு தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களையும் இன்று பிற்பகல் இரண்டே கால் மணி அளவில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை காவல் ஆணையருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.